தலைப்புச் செய்திகள் இலங்கையின் மொத்த கடன் நூறு பில்லியன் டாலரா சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்த திரைசேரி செயலாளர் உரிய தினத்தில் தேர்தலை நடத்த தேர்தல்கள் ஆணையாளருக்கு அறிவித்து விட்டேன் என்கிறார் ஜனாதிபதி தவறுதலாக விழுந்திருக்கலாம் கொழும்பை உலுக்கிய மாணவன் மாணவியின் மரணம் தொடர்பில் புது தகவல் ஒன்பதாம் தேதி அலுவலகங்கள் முடங்குமா வேலை நிறுத்தத்திற்கு தயாராகும் அரசு ஊழியர்கள் மூதூரில் யுவதி படுகொலை காதலனின் அப்பா சித்தப்பா உள்ளிட்ட ஆறு பேர் அதிரடியாக கைது தமிழ்நாட்டில் அரசியல்வாதி கொடூரமாக வெட்டி கொலை அனைத்து தரப்பு மக்களுக்கும் உரிய மதிப்பும் அங்கீகாரமும் அளிக்கப்படும் பிரித்தானியாவின் புதிய பிரதமர் தெரிவிப்பு நம்பகமான பார்வை இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை வணக்கம் தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள் வாசிப்பது மாணிக்கம் நேசமணி செய்தியாசிரியர் ஆசிரியர் எம் டி லூசியஸ் இலங்கையின் மொத்த கடன் நூறு பில்லியன் டொலரை எட்டியுள்ளதாக வெளியான குற்றச்சாட்டுக்களுக்கு திரைச்சேரி செயலாளர் மஹிந்த சிறிவர்தன விளக்கமளித்துள்ளார் கடன் மறுசீரமைப்பு மற்றும் தற்போதைய பொருளாதார போக்கு தொடர்பில் இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க திரைச்சேரி செயலாளர் மஹிந்த சிறிவர்தன ஆகியோருடன் நடத்தப்பட்ட விசேட நேர்காணலில் இந்த விடயம் வினவப்பட்டது இந்த நேර්ர் காானலை நெறிபடுத்தடுතිியச்චனாதிව ஊடக පිரியියோ பணிப்பாාලர் නායகம் දனுස්ක රராமණයක කேள்வியைඉவ்வாறு முன் வைතාார். ඒ අනුව කියනවා විස්සයි විසිත්තුන අවුරුද්දය දෙසම්බර් අවසාන ලංකාවේ සමස්ත ණය ප්‍රමාණය රපඇමරිකාන ොලර් බිලියන අනූහයක් කියේලා. එවගේම විස්සයි විසි හතරි මාර්තු අවසානය වන විට පළවිනිිකාර්තු අවසානය වන විට ලංකාවේ සමස්තනාය ඩොලර් බිලියන සීයක්තියලා. llamada प्र්‍ර්න මේसा hoො पह जापाත් කरा वाගේ මේ सහराන කරන්නගया මේක හැ දක්වා වැ ීමක්ුණ අර naया ගवाता लाතු යි देmbang කැමදන්න वाता ඒ මේ रයට හතුuma lagiන ම රන්න පුුවන් হাදমেක কথা. செலுத்த வேண்டிய கடன் தொகை தொடர்பில் மற்றொரு சர்ச்சை எழுந்துள்ளது நிதியமைச்சு வெளியிட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடன் என்ற அறிக்கைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் இறுதியில் இலங்கையின் மொத்த கடன் தொகை பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் இறுதியில் இலங்கையின் மொத்த கடன் நூறு பில்லியன் டாலர் என்று குறிப்பிடப்படுவதில் இருந்தே இந்த விவகாரம் எழுந்தது எழுபது பில்லியனிலிருந்து நூறு பில்லியனாக அதிகரித்ததாக சிலர் விளக்கம் கொடுத்தனர்

එක හරිඒ ප්‍රශ්නය තියන්නේ ඒ සම්පර අයි ප්‍රමාණ අරග තින එමිකෙන් ොල් ලින් ොලවලින් ොල බිලිය සියයක් කකර තින්න ඇබ අපේ නටබතුමා දන්නවා න අය තියෙනවා දේශය නෑසාහ විදේශයන විදේශයන සාමන් ති නොල් වල හරි නක්තනන් අපි එකවට කලගත්ම කති නම දේශය නය වල අප ප්‍රමාණය ත්තොත් ඒ දේශයනය ප්‍රමාණය ඔය ටේබල් කර ගැනීමේදී අපි දොලොට කරනට කරලති න. එකවට කරනගොට තිබුණන තත්ත්වය තමයි කලින් අපේ නැතිබට විිනිමනු පාතය. सीसी हराए ममाति खැरिට सामान त अगरක ක ते तुसी අප විदेशन वा वा है अति ප්‍රमाणने වෙला තුसी त्र ुसी හ . හැයි තුसी विषत्रරෙන් द तुसी बेदनाකොට। रपियाल प्र්‍රමාणने तरवानाකාं ैිය। वि देशए प्रमाण उत्तर के हम आप नाए नगता होना मी विदेश नुपा में अनुपाति अतिवेच् में यात्र अति प्र්‍රमाणे हिंद एक र सारल नएमाण डर रोलिंग වැड ला पन ना एक त मैं के हो एक मंग इतंग केटि उत्तरे की नात्र करना नम ट बस से मा ट बड़ा टका दगू पिर परादिनने कटा ननी महर त नयरं होके ऐ राठाक इदरिय ्याददी राटे आदा हैම राटे वदමට बड़ा आ अढु ना हो மே கிரியாவியான்னு கூட்ட நாயம் සිද්ධ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதமளவில் கடன் நிலைமையை கடன் அறிக்கையின் ஊடாக வெளியிட்டோம் அதில் உள்ள ஒரு அட்டவணையில் நூறு பில்லியன் என குறிப்பிடப்பட்டுள்ளது அதுவும் சரியானதுதான் முழு கடன் தொகையும் அமெரிக்க டொலர்களிலேயே கடன் வெளிநாட்டு கடன் என்பன வெளிநாட்டு கடன்கள் பொதுவாக குறிப்பிடப்பட்டிருக்கும் உள்நாட்டு கடன் அந்த அட்டவணையில் சேர்கையில் அவை டொலருக்கு மாற்றப்பட்டுள்ளன டொலருக்கு மாற்றுகையில் முன்பிருந்த அந்நிய செலாவணி பெருமதி முன்னூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் பெருமதி மாற்றுகையில் ரூபாவின் பெருமதி முன்னூற்றி ஒரு ரூபாவாகும் அது நல்ல நிலைமையாகும் முன்னூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவினால் கணிக்கப்பட்டது முன்னூற்றி ஒரு ரூபா என்ற அடிப்படையில் கணிப்பிடுகையில் ரூபாவின் அதிகரிக்கிறது வெளிநாட்டு கடன் தொகையை சேர்க்கையில் நாம் கடன் பெறாத போதும் அந்நிய செலாவணி மற்றும் விகிதத்தின் வீழ்ச்சியானது டொலர்களில் அதிகரித்து காட்டும் கடன் பெறாமல் நாட்டை நிர்வகிக்கலாம் என்று யாராவது சொன்னால் அதனை ஏற்க முடியாது கடனை நுகர்வுக்கு பயன்படுத்தக்கூடாது ஆனால் கடனை சரியான பயன் பயன்மிக்க பொருள் விடயங்களுக்கு பயன்படுத்த வேண்டும் அவ்வாறு பயன்படுத்தி முதலீடுகளை அதிகரித்து பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்திக் கொண்டால்தான் கடனை திருப்பி செலுத்தும் நாம் எதிர்பார்க்கின்றோம் என தெரிவித்தார் உரிய தினத்தில் தேர்தலை நடத்த வேண்டும் என தேர்தல்கள் ஆணையாளருக்கு அறிவித்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார் அதற்காக தேர்தல்கள் ஆணையாளருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் விடயங்களை விளக்கியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் இலங்கை ராமன்ய நிகாவின் மகாநாயக்க தேரர் மகுலேவே நாயக்க தேரரிடம் ஜனாதிபதி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார் கடன் மறுசீரமைப்பு செயல்முறை தொடர்பாக தற்போது தனியார் கடன் வழங்குநர்கள் மற்றும் வணிக கடன் வழங்குநர்களுடன் கலந்துரையாடல்கள் நிறைவு செய்யப்பட்டுள்ளன இலங்கை செலுத்த வேண்டிய கடனிலிருந்து சுமார் எட்டு பில்லியன் டாலர்களை குறைக்க முடிந்ததாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதன்போது குறிப்பிட்டுள்ளார் அத்துடன் உரிய நேரத்தில் தேர்தலை நடத்த வேண்டும் என தேர்தல்கள் ஆணையாளரிடம் தாம் கூறியுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை ஆறு வருடங்களிலிருந்து ஐந்து வருடங்களாக குறைக்க தாம் பரிந்துரைத்ததாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார் கொழும்பு கொம்பனி வீதியின் அடுக்குமாடியில் இருந்து விழுந்து உயிரிழந்த மாணவர்கள் இருவருக்கும் இடையில் எதுவும் பதிவான சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் விபத்து இடம்பெற்ற தருணத்தில் இருவரும் சுமூகமான முறையில் இருந்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது இதேவேளை ஆரம்ப கட்ட விசாரணைகளின் மூலம் இருவரும் போதைப் பொருள் பயன்படுத்தவில்லை என்பது தெரிய வந்துள்ளது சம்பவத்தில் உயிரிழந்த மாணவி உயரமான இடங்களில் இருந்து படம் ஆர்வம் உள்ளவர் எனவும் புகைப்படம் எடுக்கும் போது அவர்கள் தவறி விழுந்திருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகிறது மாணவியின் கையடக்க தொலைபேசியில் அவ்வாறான பல படங்கள் காணப்பட்டதாகவும் புகைப்படம் எடுக்க முயன்ற அவர்கள் விழுந்திருக்கலாம் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர் எனினும் இது தற்கொலையா இல்லையா என்பது குறித்து இன்னமும் தீர்மானிக்கவில்லை என போலீஸ் பேச்சாளர் தெரிவித்துள்ளார் முரண்பாடு அதிகரிப்பு உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து சேவையில் பணியாற்றும் பல துறைகளை சேர்ந்த தொழிற்சங்க ஊழியர்கள் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி சுகையீன விடுமுறை போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளனர் அதே நேரம் ஆசிரியர்கள் அதிபர்களும் அன்றைய தினம் சுகையின விடுமுறை அறிவித்து பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் கடந்த வாரம் அதிபர் ஆசிரியர் சங்கங்கள் சுகையின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் கொழும்பில் பெருமளவான அதிபர் ஆசிரியர்கள் திரண்டு பாரிய கவனையிருப்பு போராட்டம் ஒன்றையும் முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது சில துறைகளை தொடர்ந்தும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் விசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் அறுபத்தி ஓராம் இலக்க அத்தியாவசிய பொதுச்சேவை சட்டத்தின் இரண்டாம் பிரிவுக்கமைய இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது இதற்கமைய மின்சார விநியோகம் கனியவள உற்பத்தி மற்றும் பகிர்ந்தளித்தல் என்பன தொடர்ந்தும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன பான் மற்றும் பேக்கரி பொருட்களின் விலையை குறைக்க முடியாது என பேக்கரி உரிமையாளர்கள் சங்க தலைவர் என் கே தெரிவித்துள்ளார் எரிவாயுவின் விலையை குறைப்பதன் மூலம் பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலைகளை குறைக்க முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார் குறிப்பாக பேக்கரி உற்பத்தி பொருட்களுக்கான மூலப்பொருட்களின் விலை இன்னும் அதிகமாக இருப்பதனாலேயே தங்களால் பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலையை குறைக்க முடியாதுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார் தலைமன்னாரிலிருந்து தாய் மற்றும் இரண்டு குழந்தைகள் உட்பட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் அகதிகளாக நேற்று காலை தனுஷ்கோடியை சென்றடைந்துள்ளனர் தலைமன்னார் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய யோகவள்ளி பிள்ளைகளான எட்டு வயதுடைய அனுஜா ஐந்து வயதுடைய மிஷால் ஆகியோரே தலைமன்னாரிலிருந்து படகு மூலமாக புறப்பட்டு தனுஷ்கோடி கடல் பகுதியை சென்றடைந்துள்ளனர் தகவல் அறிந்த மெரெயின் போலீசார் தனுஷ்கோடி கடற்கரை பகுதியிலிருந்து விசாரணைகளுக்காக மூன்று பேரையும் மண்டபம் மெரெயின் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றுள்ளனர் முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதகளி அகழ்வுப் பணியின் மூன்றாம் கட்டத்தின் இரண்டாம் நாள் அகழ்வு பணியானது நேற்றைய தினம் இடம்பெற்றது அன்றைய தினம் அகழ்வு நடவடிக்கையின் போது பச்சை நிற ஆடைகள் வெளிவந்திருந்தன எனினும் இன்றைய அகழ்வின் போதே மிகுதி உடற்பாகங்கள் முழுமையாக எடுக்கப்படும் என நம்பப்படுகிறது உகந்தையிலிருந்து கதிராமத்துக்கான அப்பாசாமி தலைமையில் ஆரம்பித்த யாத்திரிகர்கள் ஐந்து நாட்கள் காட்டு வழியாக நடந்து நேற்று கதிர்காம கந்தன் ஆலயத்தை சென்றடைந்தனர் இதன்படி கதிராமத்துக்கான உகந்தை காட்டு வழி பாதை கடந்த முப்பதாம் திகதி சமய சடங்குகளுடன் திறக்கப்பட்டது இதனையடுத்து அங்கிருந்து சுமார் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஐந்து நாட்கள் நடைபயணமாக கதிர்காமத்தை சென்றடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது கிளிவெட்டி பகுதியில் உள்ள பாலடைந்த கிணற்றிலிருந்து இருபத்தைந்து வயது யுவதி ஒருவரின் சடலம் நேற்று மாலை மீட்கப்பட்ட பின்னணியில் ஆறு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக மூதூர் போலீசார் தெரிவித்தனர் குறித்த யுவதியை கொலை செய்ததாக சந்தேகிக்கப்படும் காதலனின் தந்தை சித்தப்பா மற்றும் பாலடைந்த கிணற்றில் சடலத்தை போட்டு அதற்கு மேலாக குப்பைகளை போட்டு மூடியதாக சந்தேகிக்கப்படும் பெக்கோ இயந்திர சாரதி பெக்கோ வாகன தரகர் கொலை செய்யப்பட்டதை வெளிப்படுத்திய சந்தேக என ஆறு பேர் கைது போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர் இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் தங்கநகர் பகுதியைச் சேர்ந்த வயது உயிரிழந்த யுவதி காதலனால் கொலை செய்யப்பட்டு கிணற்றில் வீசப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் நிலையில் இருபத்தி ஐந்து வயதான காதலன் தலைமறைவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் பொருளை விமான மூலம் இறக்குமதி செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட கோடீஸ்வரர் வர்த்தகரின் வீட்டில் பியூமி அன்சமாலியின் பெயரில் பதிவு செய்யப்பட்ட பி சொகுசு கார் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது ஆறு கோடி ரூபாயிற்கும் அதிகமான பெருமதியான குஷ் மற்றும் கொக்கையின் போதைப் பொருளை விமான மூலம் இறக்குமதி செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட கோடீஸ்வரர் வர்த்தகரின் நாவல இரண்டு மாடி வீட்டின் கேரேஜில் குறித்த கார் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்

நாட்டின் மேல் சபரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் கண்டி நுவரா காலி மாத்திரை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது மேல் சபரகமுவ மாகாணங்களிலும் காலி மாத்திரை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லி மீட்டருக்கும் அதிக அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது வடக்கு வடமத்திய மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுகிறது உவா மாகாணத்திலும் அம்பாறை மட்டக்கள மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு வடமத்திய வடமேல் மாகாணங்களிலும் திருவண்ணாமலை அம்பாந்தோட்டை மொனராகலை ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேலைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடிய மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள் புறக்கணிக்கப்பட்ட மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கப்படும் என பிரித்தானியாவின் புதிய பிரதமராக பதவியேற்றுள்ள கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார் பிரித்தானிய பொது தேர்தலில் தொழிற்கட்சி சார்பாக வெற்றி பெற்றுள்ள கெயிர் ஸ்டார்மர் பிரித்தானிய பாரம்பரிய முறைக்கமைய மன்னர் சார்ஸை சந்தித்து தமது வெற்றியினை அறிவித்தார் மாளிகையில் மன்னரை சந்தித்துவிட்டு விட்டு ஸ்டார்மர் நேரடியாக பிரதமரின் உத்தியோகபூர்வ இல்லமான இலக்கம் பத்து டவுனிங் வீதிக்கு சென்று தனது கண்ணி நிகழ்த்தினார் இதன் போது கருத்து வெளியிட்ட அவர் You yeah. have given us a clear mandate and we will use it to deliver change. பாதுகாப்பற்ற உலக சூழலில் சவால்களை எதிர்கொள்ள காத்திருக்கின்றோம் மகிழ்ச்சியான தொடக்கத்தை உணர்வோம் மாற்றத்திற்கான பணி உடனடியாக தொடங்கும் என்பதில் சந்தேகமில்லை அனைத்து தரப்பு மக்களுக்கும் உரிய மதிப்பும் அங்கீகாரமும் அளிக்கப்படும் உழைக்கும் மக்களின் வாழ்க்கை தரம் மேம்படுத்தப்படும் நாங்கள் பிரித்தானியாவை மீண்டும் கட்டியெழுப்புவோம் என்பதில் சந்தேகமில்லை என அவர் தெரிவித்தார் Our work is urgent and we begin it today. Thank you very much. Yeah. இதே நேரம் பிரித்தானியாவில் பதினோரு பெண்கள் அடங்கலாக இருபத்தி ஐந்து பேர் கொண்ட அமைச்சரவை நேற்று நியமிக்கப்பட்டுள்ளது மேலும் பிரித்தானியாவின் துணை பிரதமராக ஏஞ்சலா ரெய்னர் மற்றும் நீதி செயலாளராக ஷபானா மஹமூத் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர் அதே நேரம் பிரித்தானியாவின் முதலாவது பெண் சான்சலராக ரேச்சல் ரீவ்ஸ் தெரிவு செய்யப்பட்டுள்ளார் வெளிவிவகார செயலாளராக டேவிட் லாமி தெரிவு செய்யப்பட்டுள்ளார் அதே நேரம் தொழிலாளர் கட்சி சார்பில் இந்த முறை தேர்தலில் போட்டியிட்ட இலங்கையை பூர்வீகமாக கொண்ட உமா குமரன் பத்தொன்பதாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார் இந்நிலையில் தோல்விக்கு பொறுப்பேற்றுள்ள கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் பதவியை பிரதமர் ரிசி சுனக் ராஜினாமா செய்துள்ளார் உங்களின் கோபம் ஏமாற்றம் ஆகியவற்றை உணர்கின்றேன் என்றும் தோல்விக்கு நானே பொறுப்பேற்கின்றேன் எனவும் ரிஷி சுனக் தெரிவித்துள்ளார் மேலும் தன்னை போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ள கைரை பொதுநிலை மனிதன் என்றும் சுனக் தெரிவித்துள்ளார் மங்கோலியாவின் பிரதமராக ஒயின் எர்டின் மீண்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார் மங்கோலிய நாட்டில் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பாராளுமன்ற பொது தேர்தல் நடைபெற்றது இந்த தேர்தலில் மொத்தமாக உள்ள நூற்றி இடங்களில் ஆளும் கட்சியான மங்கோலியா மக்கள் கட்சி அறுபத்தி எட்டு இடங்களை கைப்பற்றி வெற்றி பெற்றது பிரதான எதிர்கட்சியான ஜனநாயக கட்சி நாற்பத்தி இரண்டு இடங்களை வென்றது ஏனைய பதினாறு இடங்களில் பல்வேறு சிறிய கட்சிகள் வென்றுள்ளன இதையடுத்து ஆளும் கட்சி வேட்பாளரான ஒயின் எர்டின் மீண்டும் மங்கோலியாவின் பிரதமர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் உத்தரப்பிரதேச முன்னாள் முதல்வர் மாயாவதி தலைமையிலான பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாட்டு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளது இந்த சம்பவம் குறித்து வெளியான தகவலின்படி பெரம்பூரில் ஆம்ஸ்ட்ராங்கை ஆறு பேர் கொண்ட மர்ம கும்பல் வெட்டிவிட்டு உடனடியாக சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது இதையடுத்து அங்கு வந்த போலீசார் ஆம்ஸ்ட்ராங்கை மீட்டு கிரீம்ஸ் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர் இருப்பினும் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி ஆம்ஸ்ட்ரோம் உயிரிழந்த நிலையில் மறுபக்கம் தப்பியோடிய ஆறு பேரை கண்டுபிடிக்க போலீசார் தனிப்படை அமைத்து தேடி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது மேலும் தொழில் போட்டி அல்லது முன்விரோதம் காரணமாக ஆம்ஸ்ட்ரோம் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது உலகின் மிக பழமையான குகை ஓவியம் இந்தோனேசியாவின் சுலோவேசி தீவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது குறைந்தது ஐம்பத்தோராயிரத்து இருநூறு ஆண்டுகள் பழமையான இந்த ஓவியத்தில் காட்டுப்பன்றியைச் சூழ மூன்று மனிதர்கள் இருக்கும் காட்சி தீட்டப்பட்டுள்ளது இது முந்தைய மிகப்பழமையான குகை ஓவியத்தை விடவும் ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானதாகும் இது நவீன மனிதனின் படைப்பாற்றல் சிந்தனையின் காலத்தை மேலும் பின்னோக்கி செலுத்துவதாக உள்ளது இதனை இந்தோனேசிய மற்றும் ஆஸ்திரேலிய விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர் இந்த கண்டுபிடிப்பு மனித பரிணாமம் பற்றிய சிந்தனையை மாற்றக்கூடும் என்று இந்த ஆய்வை மேற்கொண்டவர்களில் ஒருவரான ஆஸ்திரேலியாவின் கிரிபித் பல்கலைக்கழகத்தின் தொல்பொருள் ஆய்வாளர் மேக்சிம் அவுபர்ட் குறிப்பிட்டுள்ளார் முன்னதாக இந்தோனேசியாவில் குறைந்தது நாற்பத்தையாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் தீட்டப்பட்டதாக நம்பப்படும் காட்டு பன்றியின் ஓவியம் ஒன்றே உலகின் மிக பழமையான குகை ஓவியமாக இருந்து வந்தது ஜப்பான் அரசாங்கம் பிளோபி டிஸ்க் பயன்பாட்டை முற்றாக கைவிட்டுள்ளது இரண்டு தசாப்தங்களுக்கு முன்னர் இதன் பயன்பாடு உச்சம் பெற்றிருந்த நிலையில் அனைத்து கட்டமைப்புகளிலிருந்தும் அது நீக்கப்பட்டிருப்பதாக ஜப்பான் குறிப்பிட்டுள்ளது சீனா பாகிஸ்தான் மற்றும் உஸ்பெகிஸ்தான் ஆகிய மூன்று நாடுகளும் ஒன்றையொன்று தரைவழியாக இணைக்கும் வகையிலான பாரிய ரயில் பாதை திட்டத்தை முன்னெடுத்துள்ளன இத்திட்டம் தொடர்பான இடையிலான ஒப்பந்தம் இம்மூன்று நாடுகளின் தலைவர்கள் முன்னிலையில் கைச்சாத்திடப்பட்டுள்ளது அமெரிக்காவில் நாளுக்கு நாள் துப்பாக்கிச்சூடு கத்தி குத்து தாக்குதல் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன இதனிடையே அந்நாட்டு சுதந்திர தினம் நேற்று முன்தினம் கொண்டாடப்பட்டது இந்நிலையில் அமெரிக்காவின் தெற்கு கலிபோர்னியாவில் ஹண்டிங் டவுன் கடற்கரை அருகே நேற்று முன்தினம் இரவு கத்தி தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது இந்த கத்தி தாக்குதலில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர் மேலும் மூன்று பேர் படுகாயமடைந்தனர் தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனைகளில் மேலும் தாக்குதலில் ஈடுபட்ட நபரை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர் இன்றைய நாணய மாற்று விகிதம் இலங்கையில் முதல் நிலை முதற்கர செய்தி வளங்கூட வீரகேசரியில் கூறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலோட் வலையத்திலிருந்து ஆரிஜி இடைவழி விகே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்று ரெண்டுக்கு குறுஞ்சேரியோன்ற அனுப்புகள் வீரகேசரி செய்தியுடன் இணைந்திருங்கள்